Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்றைக்கி நம்ம மகா பெரியவா மகிமையில் அந்த ஈஸ்வர சன்னிதானத்தில் எதை விண்ணப்பித்து கொண்டாலும் அது நிறைவேறும் என்பதை ஒரு பக்தரின் அனுபவத்திலிருந்து தெரிந்து கொள்ளலாம். சாட்சாத் ஈஸ்வரரே தன் அபார கருணையை ஸ்ரீ மகா பெரியவாளெனும் திரு அவதாரத்தில் சுகபிரம்ம ரிஷி மேன்மையோடு இவ்வுலகோருக்கெல்லாம் வாரி வழங்கியுள்ளார். அந்த ஈஸ்வர சன்னிதானத்தில் எதை விண்ணப்பித்து கொண்டாலும் அதற்கு பூரண அனுகிரகம் கிட்டி விடும் என்பது திரு ஹரிஹரன் என்ற பக்தரின் அனுபவம். ஸ்ரீ பெரியவாளின் உத்தரவை அனுசரித்து இவரும் சில அன்பர்களும் சென்னையில் ஒரு அரசாங்க மருத்துவமனையில் பிரதி சனிக்கிழமை தோறும் நோயாளிகளுக்கு விபூதி குங்குமம் பிரசாதம் விநியோகம் செய்து கொண்டிருந்தனர். ஸ்ரீ பெரியவாளின் அருளே அன்பர்கள் மூலமாக பெரும் ஆனந்தத்தில் பிரசாதம் பெறும் நோயாளிகள் அடைந்த ஆனந்தத்தை சொல்லிவிட முடியாது. இவர்கள் இந்த சிறு தொண்டினை மேற்கொண்டிருந்த சமயத்தில் அந்த அரசாங்க மருத்துவமனையில் பத்தாம் நம்பர் வார்டில் ஒரு சாமியாரின் படம் மாட்டப்பட்டிருந்தது. அது மிக பெரிய படமாக இருந்ததால் அந்த படத்தில் காட்சி தரும் பெரியவர் யார் என்று அறிய இவர்களுக்கு ஆவல் மேலிட்டது. அந்த படத்தின் விபரம் தெரிவதற்காக சில டாக்டர்களை இதை பற்றி கேட்டனர். அப்போது அது ஸ்ரீ பாம்பன் சுவாமி என்பவரின் திருவுருவப்படம் என்பதாக அறிந்தனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடம் அவர் குதிரை வண்டி ஏறி அடிபட்டதாகவும் அறுவை சிகிச்சைக்காக இங்கே சேர்க்கப்பட்டதாகவும் தெரிய வந்தது. அறுவை சிகிச்சைக்காக ஒரு நாள் குறிக்கப்பட்டதாம். அப்போது சுவாமிகளின் பக்தர்கள் சிலர் சண்முக கவசம் பாராயணம் செய்து கொண்டிருந்தார்களாம். முருகப்பெருமான் ஸ்ரீ பாம்பன் சுவாமிகளுக்கு தரிசனம் தந்து அருள் புரிந்ததால் அவருக்கு அறுவை சிகிச்சைக்கே அவசியம் இல்லாமல் போய்விட்டதாம். இந்த விவரங்களை கேட்டுக்கொண்ட அன்பர்கள் அடுத்த சனிக்கிழமை அந்த பத்தாம் நம்பர் வார்டுக்கு செல்லும்போது பாம்பன் சுவாமிகளின் படத்தை காண ஆவலுற்றனர். ஆனால் அந்த பெரிய படம் அங்கிருந்து அகற்றப்பட்டிருந்தது. இதை பற்றி கேட்டபோது யாரோ விசமிகள் அதை எடுத்துவிட்டதாக கூறப்பட்டது. அந்த படத்தை யாரோ எடுத்திருக்கிறார்கள். அதை மறுபடியும் அந்த இடத்திற்கே கொண்டு வர உங்களால் முடியுமானால் முயற்சி செய்யுங்கள் என்று அங்கிருந்த டாக்டர்கள் சனிக்கிழமை தோறும் வரும் இவர்களிடம் முறையிட்டனர். இந்த சம்பவத்தை ஹரிஹரன் தனக்கு தெரிந்த சில அரசியல் நண்பர்களிடம் சொன்னார். அவர்களோ டாக்டர்களிடமிருந்து இது பற்றி மனு எழுதி கொண்டு வந்தால் மேலிடத்தில் சொல்லி அதற்கான ஏற்பாடுகள் செய்வதாக கூறிவிட்டனர்.
ஆனால் டாக்டர்கள் அரசாங்க உத்தியோகஸ்தர்கள் என்பதால் மத சம்பந்தமான பெரியவர் ஒருவரின் படத்தை மருத்துவமனையில் வைக்க அனுமதி கேட்பது சாத்தியமாகவில்லை. அதனால் அவர்களால் ஒன்றும் செய்ய முடியவில்லை. உடனே ஹரிஹரனுக்கு இதை ஸ்ரீ பெரியவாளிடம் முறையிடத் தோன்றியது. அப்போது கர்நாடகாவில் குல்பர்கா பக்கத்தில் கலக்கி என்ற சிறிய கிராமத்தில் ஸ்ரீ பெரியவா அருளிக் கொண்டிருக்க அங்கே ஹரிஹரன் சென்றார். ஒரு பழைய கோவிலில் சாட்சாத் ஈஸ்வரரான ஸ்ரீ பெரியவா தரிசனம் அருளிக் கொண்டிருக்க ஸ்ரீ பெரியவாளிடம் ஹரிஹரன் முறையிட்டார். ஸ்ரீ பாம்பன் சுவாமிகளின் உருவப்படத்தை பற்றி விவரம் தெரிவித்து அது திரும்பவும் அங்கே வர ஸ்ரீ பெரியவா அருள் வேண்டுமென விண்ணப்பம் செய்தார். ஆனால் ஸ்ரீ பெரியவா முதலில் இவர் முறையீட்டிற்கு ஒன்றும் பதில் கூறவில்லை. பகல் பொழுதில் மற்ற பக்தர்கள் தரிசனம் செய்து போனார்களேயன்றி ஹரிஹரன் காத்திருக்க அவரிடம் ஸ்ரீ பெரியவா ஒன்றுமே கேட்டுக்கொள்ளவில்லை. அன்று அவர் அங்கேயே தங்கினார். அன்று நடு இரவில் ஸ்ரீ பெரியவா தன்னை அழைத்து வர உத்தரவாகிறதாக சொல்லவே இவர் போய் நின்றார். ஸ்ரீ பெரியவா இவரை நோக்கி, நீ அப்போ என்ன சொன்னே என்று கேட்டார். இவர் அப்போது கேட்டதை நினைவு வைத்துக்கொண்டு கேட்பது போல வினவினார். ஹரிஹரன் திரும்பவும் மருத்துவமனையில் ஸ்ரீ பாம்பன் சுவாமிகளின் படம் திடீரென்று காணாமல் போனதையும் முருக பக்தர்களான சில டாக்டர்கள் இதற்கு வருத்தப்படுவதாகவும் ஸ்ரீ பெரியவாள்தான் திரும்பவும் சுவாமிகளின் படம் அங்கே வந்து சேர அருள வேண்டுமென்றும் முறையிட்டார். உடனே ஸ்ரீ பெரியவா, பாம்பன் சுவாமிகள் யார் என்று கேட்டார். ஹரிஹரனுக்கோ பதில் ஒன்றும் சொல்ல தோன்றவில்லை. சர்வஞரான ஸ்ரீ மகா பெரியவாளினும் பரமேஸ்வரருக்கு தெரியாத விஷயம் உண்டா? இருந்தாலும் அஞ்ஞானிகளான நம்மை சோதிப்பது வழக்கம்தானே என்று அவர் நினைத்து கொண்டார். சிறிது நேரம் மௌனம் காத்த ஸ்ரீ பெரியவா இவரிடம், சரி சரி நீ போயிட்டு வா என்று இவரை அனுப்பி வைத்தார். ஹரிஹரனுக்கு சற்று ஏமாற்றமாயிருந்தாலும் ஸ்ரீ பெரியவாளிடம் முறையிட்டு கேட்டாயிற்று. அதனால் அது எப்படியும் கிடைத்தே தீரும் என்ற உறுதி மட்டும் தளரவில்லை. சென்னை திரும்பியதும் அவருடைய நண்பர்கள் மிக ஆச்சரியமாக இவரை கேட்டனர். நீ அந்த படத்தை பற்றி நம்ம பெரியவா கிட்ட ஏதாவது சொன்னாயா என்று கேட்டனர். அதற்கு இவர் ஆமாம் என்றார். எங்களுக்கு அப்பவே தெரிஞ்செடுத்து அந்த படம் மறுபடியும் அந்த வார்டுக்கே திரும்பி வந்துடுத்து. அது எப்படி வந்தது, யார் கொண்டு வந்து மாட்டினான்னு எல்லாம் யாருக்கும் தெரியாம அந்த அதிசயம் நடந்திருக்கு. இப்போ அந்த படத்துக்கு கீழே அதை பற்றிய எல்லா விவரமும் எழுதி வச்சிருக்காங்க. பிரதி வெள்ளிக்கிழமையும் அதற்கு பூமாலை சாத்தி தீபாரதனை காட்டுறாங்க என்று நண்பர்கள் கூறிய போது ஹரிஹரனுக்கு ஒரு பேர் உண்மை விளங்கியது. பாம்பன் சுவாமிகள் யார் என்று ஸ்ரீ பெரியவா அங்கு கேட்டபோதே இங்கு சுவாமிகளின் படம் மாயமாக வந்ததோடு அந்த சுவாமிகள் யார் என்ற விவரமும் எழுதி வைக்கப்பட்டிருந்த பெரும் அதிசயம் நேர்ந்துள்ளது. சர்வஞரான ஸ்ரீ பெரியவாளின் மகிமையினால் கிட்டாது எதுவும் உண்டோ என்று ஹரிஹரனின் சிந்தனை முழுவதும் அந்த மகானை நினைத்து உருகலாயிற்று. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவாச்சரணம். இது போல மகாபெரிவா மகிமைகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, மகாபெரிவா அருள்வாக்கு, ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள், ஸ்லோகங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர, காமாட்சி சங்கர காமதேனு சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகாபெரியவா சரணம்.